துரோகத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ வந்து உருவாக்குனதே வந்து OPS தான். தப்பு வந்து எடப்பாடியார் பண்ணல, அம்மா விட்டு போன ஏக்கம் பண்ணல. தப்பு பண்ணது எல்லாமே மேலே மேலே அடுக்கடுக்காக வந்து OPS தான் பண்ணார்.
தொடர்ச்சியா தோல்வி தோல்வின்றீங்க, தோல்வி கிடையாதுங்க இது.
வெளியில இருக்கிற ஒரு நாலு நாய்ங்க சொல்றது தான் நம்ப முடியுமா?
இது அயோக்கியத்தனத்தின் ஒட்டுமொத்தமா இந்த யூடியூப்பும் டிவி காரங்களையும் திமுக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எங்க கட்சியை பற்றி ஒரு தவறான கருத்தை உருவாக்குறதுக்கு உங்களை போன்ற யூடியூப் டிவி எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டான். சென்ட்ரல்ல மோடி மீடியா, இங்க ஜோடி மீடியா.
அதிமுகவுக்கும் சசிகலா மேடத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லை. அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இப்போ போடுற ஓட்டு கூட வந்து கண்டிப்பாக சேராது. அவங்க வந்தது கட்சிக்காக வரல, அம்மாவுடைய சொத்தையும் அம்மாவுடைய பணத்தையும் அபகரிக்கிறதுக்கு வந்த கூட்டம் தானே. அவங்கள எப்படி நீ மறுபடியும் சேர்ப்ப?
எந்த காலத்துலயும் அவங்கள அந்த கட்சியில சேர்த்தா அது அதிமுக தான் ஆகி போகும்.
ராகுலா மோடியான் இருந்துச்சு, இது எடப்பாடியா ஸ்டாலினா இருக்கும்போது எடப்பாடிக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
பன்னி வந்து கூட்டமாக தான் வரும், சிங்கம் சிங்கில தான் வரும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
AIADMK ஒன்றிணையும் நினைக்கிறீங்களா எப்படி? ஏன்னா விட்டு சென்ற பழைய ஆட்கள் இப்ப சசிகலா அவர்கள், ttv OPS இருக்கட்டும், இணையும் நினைக்கிறீங்களா எப்படி?
அதிமுக ஒன்றிணைக்கிற அவசியமே இல்லை. ஒரு அந்த அதிமுக ஒன்றிணைச்சு தான் போய்கிட்டே இருக்குது. அடுத்தவங்களை இணைச்சு தான் கட்சி வளர்க்கணுங்கிறது இல்லை. அதிமுக தொண்டன் எடப்பாடியார் பின்னாடி கை கோர்த்து நின்றுக்கிட்டு தான் இருக்கான்.
எனக்கு வந்து ஐடியா கிடையாது. எங்கள் தலைமை என்ன சொல்லுதோ அதுதான். எடப்பாடி அண்ணா என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான்.
அதிமுக ஒன்றா தானே இருக்கு இப்போ.
அவங்க வந்து ஒன்றும் பெரிய ஓட்டு வங்கி கிடையாது அவங்க கிட்டக்க, புரியுதுங்களா? ஓட்டு வங்கியெல்லாம் வந்து தனியில் நிற்கிறது. இப்போ நாங்கள் தான் வந்து அண்ணா எடப்பாடியார் தான் வந்து பெரிய இதில் இருக்கார். அவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு பார்ட் ஆஃப் the இதில் தான் இருக்காங்க.
அதிமுக ஒற்றுமையாக தானே இருக்கு இப்போ, வேற என்ன அதில் என்ன சந்தேகம்?
கூட்டணி வச்சிங்கனாலும் சரி, இல்லை வேண்டான்னு இருந்தாலும் சரி, நாங்கள் எல்லாத்துக்குமே ஒத்துழைப்போம்.
ஏற்கனவே வந்து ஒன்று இணைச்சாச்சு. எடப்பாடியார் தான் வந்து இந்த கட்சிக்கு வலுவானவர், கட்சி இயக்கத்தை வந்து நல்லபடியாக எடுத்து போகிறவர் எடப்பாடியார் தான் சொல்லிட்டு அடிமட்ட தொண்டன் உட்பட எல்லாமே வந்து ஏற்றுக்கினாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகலேருந்து பிரிஞ்சு வரும்போது தொண்டனால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் வந்து அதிமுக கட்சி. தலைவரை நாங்கள் இருக்கிறோம், நீ வந்து தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி அப்படி உருவாக்கினது தான் இந்த அதிமுகன்ற கட்சி வந்து. அது சசிகலாவோ தினகரனோ OPSஓ அவங்கள வச்சு கட்சி இல்லை, மக்களுடைய தொண்டனை வச்சு தான் வந்து இந்த அதிமுகவோட இயக்கமே. மக்களுடைய இயக்கம் தான் வந்து இப்போ வலுவான இடத்துல வந்து இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் ஏற்றிருக்கோம்.
அதிமுக ஒற்றுமையா இருந்தா ஏங்க நாடாளுமன்ற தேர்தல் அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி எடுத்ததுல போட்டியில சொல்றது?
இல்லை இல்லை, அது ராகுலா மோடியான் இருந்துச்சு, இது எடப்பாடியா ஸ்டாலினா இருக்கும்போது எடப்பாடிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. மக்கள் மத்தியில் எடப்பாடி ஆட்சி நல்லாட்சியை கொடுத்தாரு 4.5 ஆண்டு காலம். அதனால எடப்பாடியாருக்கு தான் வாய்ப்பு.
பாராளுமன்றத்தில் வந்து பிரைம் மினிஸ்டர் யார்? அவன் தான், அதை தானே எதிர்பார்ப்பான். பாஜகவா அண்ணா திமுக காங்கிரஸாக தான் எதிர்பார்ப்பான்.
இப்போ நடந்த எலெக்ஷன் வந்து பிரதமர் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் தான். அங்கே மோடி வேணுமா காங்கிரஸ் வேணுமான்னு தான் மக்கள் போட்டாங்க.
இங்கேயும் வந்து தமிழ்நாட்டில் இப்போ நாங்களே போய் ஓட்டு கேட்குறோம். படித்தவங்களை என்ன கேட்குறாங்க தெரியுங்களா? ஐயா உங்கள் எடப்பாடியார் வந்து பிரதமருக்கு நிற்கிறாரான்னு. இல்லைங்க அப்படின்னோம். அப்போது நாங்கள் வந்து இப்போ மோடியா காங்கிரஸா நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். இதை மட்டும் விட்டுடுங்க. நாங்கள் வந்து 2026 எடப்பாடி போட்டு அவர் முதலமைச்சர் ஆகலாம்னு சொல்லி எல்லாமே வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க எங்கள் விருகம்பாக்கம் தொகுதியில்.
ஓகே ஓகே. ஆனா ஒரு காலத்துல இதே பிரதமரை தேர்ந்தெடுக்கிற
அண்ணா திமுக
2014 dmk மூணாவது போச்சு.
பொறுப்பு வந்து இதே அதிமுக பொதுச் செயலர் ஜெயலலிதா தான் இருந்துச்சு. அவங்க கைகாற்றால் தானே இப்ப பிரதமர். அப்படிங்கும்போது இப்ப ஏன் அந்த அந்த இது இல்ல?
எல்லாருமே அம்மா ஆகிட முடியாதுல்ல.
தொடர்ச்சியா தோல்வி.
ம்
அதுக்கப்புறம் நான் இப்ப கிட்டத்தட்ட 7-8 தொகுதியில வந்து டெபாசிட் காலி.
ம்
ஸோ அப்படிங்கும்போது அப்ப அதிமுக வந்து இப்ப அந்த பழைய ஆட்கள்லாம் ஒண்ணு சேராம இருக்கிறனால தான் ஓட் பேங்க் குறையுதா சரியுதா அப்படிங்கிற கேள்விக்காக தான் நான் ஒன்றினேன்னு கேட்கிறேன்.
ஆக்சுவலி தொடர்ச்சியா தோல்வி தோல்வின்றீங்க, தோல்வி கிடையாதுங்க இது. எங்க ஓட்டு வங்கி வந்து தனிப்பட்ட மெஜாரிட்டியா நீங்க சொல்றீங்க, இத்தனை பேர் போயிருக்காங்க அப்படின்றீங்க. ஓட்டு வங்கி வந்து சாலிடா எங்களுக்கு ஏறி தான் இருக்கே, ஒன்றும் பெரிய இது கிடையாது.
2014 திமுகவே 8 தொகுதியில போயிடுச்சுப்பா, டெபாசிட் இல்லை, மூன்றாவது இடத்துக்கு போச்சு. இது அயோக்கியத்தனத்தின் ஒட்டுமொத்தமா அந்த யூடியூப்பும் டிவி காரங்களையும் திமுக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எங்க கட்சியை பற்றி ஒரு தவறான கருத்தை உருவாக்குறதுக்கு உங்களை போன்ற யூடியூப் டிவி எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டான். சென்ட்ரல்ல மோடி மீடியா, இங்க ஜோடி மீடியா, ஸ்டாலினுடைய ஜோடி மீடியாவை நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. கண்டிப்பாக அதிமுக மீண்டும் வலுவான எழுச்சி பெறும்.
கிடையாது கிடையாது. மக்கள் வந்து அதிமுகங்கிற ஓட்டு குறையலை, எப்போதும் இருக்கு. இது சில சமய சந்தர்ப்பங்கள் இப்படி இருக்கு. ஆனால் மீண்டும் எடப்பாடி ஆட்சி வருவதற்கு அனைத்து மக்களும் தென் தமிழகத்து மக்களும் ஓட்டு போடுவாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
பாத்தீங்கன்னா நடிக்கிறான், ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறான், அடுத்த நாள் கட்சி தொடங்குறான். இந்த மாதிரி வந்து கட்சி வந்து ரொம்ப மலிஞ்சு போய் கிடக்குது கட்சி தொடங்கி. அதனால ஓட்டு வந்து அதனாலதான் ஸ்ப்ரெட் ஆயிருக்கே ஒழிய அதிமுக என்னைக்குமே வலுவா நல்ல பலமா தான் இருக்கு. நீங்க திமுக டு அதிமுக கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நாங்க தான் ரொம்ப இதா ரொம்ப பலத்தோட இருக்கோம். திமுக வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சி இல்லைனாக்கா அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, கூட்டணி பலம் தான் அவங்களுக்கு.
இது நான் பதில் சொல்றேன்.
1980ல் கூட தான் எம்ஜிஆர் இருக்கும்போது தோற்றுருக்குது கட்சி. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் இருக்கும்போது தோற்றுருக்குது. எம்ஜிஆர் இருக்கும்போது மறுபடியும் ஜெயிச்சிருக்கிறோம். அம்மா இருக்கும்போது தோற்றுருக்கிறோம். அம்மா இடைத்தேர்தல் நின்று நிற்காத விட்டுருக்குறாங்க. அப்போல்லாம் ஒன்றும் தெரியலையா? இப்போ வெளியில் இருக்கிற ஒரு நாலு நாய்ங்க சொல்கிறது தான் நம்ப முடியுமா?
இல்ல இருந்தாலும் தென் மாவட்டத்துடைய வாக்குகள் இப்ப குறைய ஆரம்பிச்சிருக்குல்ல,
தென் மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டவங்க தான் அதை சொல்லின்னு இருக்காங்க. எடப்பாடியார் எந்த ஜாதியும் பார்க்கல. எடப்பாடியார் கூட இருக்கிறவங்கலாம் தென் மாவட்டத்துக்காரன் தான் இன்றைக்கி எல்லா பதவியிலும் இருக்கிறான். அண்ணா திமுக வந்து எந்த காலத்துலையும் ஜாதி பார்த்த கட்சி கிடையாது.
என்ன காரணம் இப்ப OPS, TTV Dinakaran, Sasikala இணைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அதிமுக
சசிகலாவுக்கும் டிடி தினகரன் இந்த கட்சியில் என்னங்க வேலை? அவங்க எந்த கட்சிக்கு எப்போ வந்தாங்க? எடுப்பு வேலை செய்ய வந்தாங்க, எடுப்பு வேலையோட போயிடணும். கட்சி எல்லாமே எங்களுக்கு தான் சொன்னாக்கா அப்போ தொண்டெல்லாம் எங்கே இருக்குது? இப்போ தான் நாங்கள்லாம் ஃப்ரீயாக இருக்கிறோம்.
இப்பதான் ஃப்ரீயா இருக்கீங்க
ஆமாம், எந்த காலத்துலேயும் அவங்கள அந்த கட்சியில் சேர்த்தா அது அதிமுக தான் அழிஞ்சு போகும்.
சொல்றாங்க.
ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும்னு சொல்றீங்க, அங்க தொண்டர்களே இல்லையே, அப்புறம் தானே ஒன்றிணைப்பீங்க. அங்க இருக்க தொண்டர்களும் வந்துட்டாங்க சார் இங்க ஆட்டோமேட்டிக்கா.
போது
தம்பி நீ நிருபர் தானே, 3 பேரும் நிருபர்னு சொன்னா அந்த மைக்கை யார் பிடிக்கிறது?
யாரு அவங்கவுங்க நான் பொதுச் செயலாளர் இந்த சிஸ்டத்தை ஏத்துக்கிட்டு வர்றவங்கள வருங்கால ஏற்கக்கூடிய வேலைகளை அடுத்தது பார்த்துக்கலாம்.
நான் தான்
நீ இந்த சிஸ்டத்தை ஏத்துக்கணும்ல. பொதுக்குழு இருக்கிற அனைத்து தொண்டர், ஒரு பொதுக்குழு, நான் ஒரு பகுதி செயலாளர், ஒரு வட்ட செயலாளர், 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டா ஒரு எங்க உறுப்பினர்லாம் ஓட்டு போட்டு தான் நாங்கள் பகுதி செயலாளர் ஆகிறோம். புரியுதா? இதுதான் யதார்த்தம். ஆனா இந்த விஷயத்தையே ஒத்துக்காம ஆளாளுக்கு நான் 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 ஒருங்கிணைக்கிறேன், நான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அது என்ன அர்த்தம்? கோர்ட்டுக்கு போனாலே தலைவர், புரட்சி தலைவருடைய அன்னைக்கு ஆக்ட்ல இருக்கு, கோர்ட்டுக்கு நம்ம கட்சியை எடுத்து போனாலே உறுப்பினரே இல்லைன்ட்டு உங்களுக்கு தெரியுமா பிரதர்?
OPS வந்து அம்மா வந்து ஒரு இடைக்காலமாக தான் வந்து ஒரு முதலமைச்சராக வந்து ஆக்டிங்காக தான் ஏற்கனவே போட்டாங்க. அம்மா வந்து ஒரு தெய்வ இதுவாக வந்து அந்த அம்மா வந்து காலமாயிட்டாங்க. அப்போது திமுக வந்து தனிப்பட்ட ஒரு மெஜாரிட்டின்னு எடுக்கும்போது, ஓட்டு எடுப்பு எடுக்கும்போது OPS வந்து அன்றைக்கி வந்து அதிமுக கூட கை கோத்து நீ வந்து ஓட்டு போட்டுனா பரவாயில்ல, 11 எம்எல்ஏ வந்து தனியாக எடுத்துகிட்டு போயிட்டேன். சப்போஸ் ஒரு ஓட்டோ ரெண்டு ஓட்டோ மிஸ் ஆயிருந்துன்னா திமுக தான் ஆட்சி அமைச்சிருக்கோம், எடப்பாடியார் வந்திருக்கும் போது. அந்த துரோகத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ வந்து உருவாக்குனதே வந்து OPS தான். ஏன்னா இவ்வளோ பண்ணி கட்சியை வந்து சின்ன பண்ணமாக பண்ணி விட்டாலும் மறுபடியும் வந்து சேர்த்தா கட்சியோட தொண்டெல்லாம் வந்து ஏற்றுக்குவானா? தப்பு வந்து எடப்பாடியார் பண்ணல, அம்மா விட்டு போன ஏக்கம் பண்ணல, தப்பு பண்ணது எல்லாமே மேலே மேலே அடுக்கடுக்காக வந்து OPS தான் பண்ணார்.
கட்சியிலேருந்து அவங்க நீக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் தலைமை தான் முடிவு எடுக்கணும்.
இப்போ நீங்க என்ன நினைக்கிற ஒரு கட்சி தொண்டரா நீங்க என்ன நினைக்கிறீங்களா?
இப்போதைக்கு இணைப்பு வேண்டாம்.
அவங்க எல்லாமே வந்து அவங்க வந்தது கட்சிக்காக வரல, அம்மாவுடைய சொத்தையும் அம்மாவுடைய பணத்தையும் அபகரிக்கிறதுக்கு வந்த கூட்டம் தானே. அவங்கள எப்படி நீ மறுபடியும் சேர்ப்ப?
வேண்டாங்கிறிய?
வேண்டாங்க, அவங்கெல்லாம் வேணாம் வேணாம்.
ஓகேண்ணா, ஓகே.
பண்ணி வந்து கூட்டமாக தான் வரும், சிங்கம் சிங்கில தான் வரும். அண்ணா திமுகவுக்கும் சசிகலா மேடத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லை. அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இப்போ போடுற ஓட்டு கூட வந்து கண்டிப்பாக சேராது. நம்ம OPS, ttv Dinakaran, Sasikala இவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய வந்து மோடிக்கு சப்போர்ட் தான் நிற்கிறாங்க. மோடி என்ன பண்ணுறாரு மத்தியில், எங்கள் எடப்பாடியார் நல்ல நிலையான ஆட்சி வந்து கொடுப்பாருன்றதை வந்து எப்படியாவது உள்ள நுழையணும். அவங்களுக்கு மேலே வந்து நிறைய வழக்கு இருக்குது, ttv மேலே வழக்கு இருக்குது, OPS மேலே இருக்குது, சசிகலா மேலெலாம் வழக்கு இருக்குது. அந்த வழக்குலேருந்து இவங்க தப்பிக்கணுன்றதுக்காக இவங்க மோடியோட கூட வந்து கூட்டு வச்சுக்கிட்டு எங்களை எப்படியாவது எங்களை வந்து உள்ளே சேர்த்துட்டுங்க, உள்ளே சேர்த்துட்டுங்க, நாங்கள் அப்படியாவது ஒரு ஓரமாக இருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதிப்பட்ட சத்யராஜ் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தார், லாஸ்ட்டில் எப்படி வந்தார், அப்புறம் கால் மேலே கால் போட்டு இப்படி தோல் போடுற அந்த மாதிரி அவங்கள கொஞ்சம் உள்ள நுழைச்சேன்னு வச்சிங்க அந்த ஸ்டெப்புக்கு வந்துடும். இப்போ இருக்கிற எடப்பாடியார் அருமையான ஆட்சி. நீங்கள் 2026 பாருங்க, எங்கள் ஆள் வந்து சிங்கம் போல நின்று ஆட்சி காட்டில் உட்கார்ந்து எப்படி ஆட்சி புரிய போறாருன்றது நீங்கள் மீடியா உள்பட தமிழ்நாட்டு மக்கள் உள்பட எல்லாமே வந்து நின்று சந்தோஷப்பட போறீங்க பாருங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.